உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு நுண்ணுயிர்க்கான நோய் தொற்று உருவானதை நம்மளால் பார்க்க முடிந்தது. அதற்கு கொரோனா என்கிற பெயர் வைத்தது மட்டும் கிடையாது, அந்த கொரோனாவுக்கு பலியானவர்கள் கோடிக்கணக்கான பேர் என்கிற அளவிற்கு நம்மளுடைய பலி எண்ணிக்கைங்கிறது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு இருந்தது. இதிலிருந்து மீண்டெழுவதற்கு ஏதாவது ஒரு மருந்து கண்டுபிடித்து விட மாட்டோமா, இதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு நமக்கான ஒரு ஆயுதம் ஒரு கருவியாக எதுவும் வந்துவிடாதா என்று பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான மக்கள் வந்து எண்ணிக்கொண்டிருந்த வேளையில தான் இந்தியா என்ன செய்யுதுன்னா கோவேக்சின் covishield என்கிற பெயர் கொண்ட கொரோனா மருந்து வந்து அறிமுகப்படுத்துது. இந்த இரண்டு மருந்தையும் நம்ம செலுத்துவதன் மூலியமாக நம்ம கொரோனாவிலிருந்து நம்ம தற்காத்துக் கொள்ளலாம், நமக்கு உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது என்கிற விதத்தில் இந்தியா வந்து தன்னோட அறிமுகப்படுத்தக்கூடிய வேலைகளை தொடங்குது. இதில் வந்து ஆரம்பம் முதலே இன்று வரைக்குமே அதில் பெரிய ஒரு சர்ச்சை நிலவு கொண்டு தான் வருது. அதாவது இந்த மருந்துங்கிறது உயிரை பாதுகாக்குமா இல்லை உயிருக்கு எதுவும் ஆபத்தை தருமா, உண்மையிலேயே இது கொரோனாவை தடுக்கக்கூடிய மருந்து தானா என்று பல விதத்தில் பல கேள்விகள் உருவாகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி அதற்கு ஏற்ற வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து வருடம் கழித்து அந்த மருந்தை பற்றிய ஒரு உண்மை செய்தி வெளியில் வந்திருக்குது. அதாவது covishield என்கிற இந்த மருந்துகளால் உயிரிழப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது, அதனால் இந்த மருந்தை தடை செய்யணும்னு சொல்லி இங்கிலாந்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. அந்த வழக்கில் வந்து இந்த மருந்தோட தயாரிப்பு நிறுவனம் என்ன மாதிரியான பதில் சொல்லுதுன்னா, இந்த மருந்தை பயன்படுத்துவதன் மூலியமாக எதிர்காலத்தில் இரத்த முறைதல், எதனா ஒரு ஸ்ட்ரோக் வருவது, மாரடைப்பு வருவது, இது போன்ற ஏதாவது ஒரு விடயம் நடப்பதற்கான வாய்ப்பு கூறுகள் இருக்கிறது என்கிற மாதிரி அந்த நிறுவனம் வந்து நீதிமன்றத்தில் தன்னோட வாதத்தை முன்வைக்குது. இந்த வாதம்ங்கிறது இன்னைக்கு உலகம் முழுவதும் பற்றி எறிந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் பற்றி எரியுது. ஏன் இந்தியாவில் பற்றி எரியுதுன்னா அதற்கு முதன்மையான ஒரு காரணம், இந்த மருந்தை அறிமுகப்படுத்தும் பொழுதும் கொரோனா வரும் பொழுதும் இந்தியாவில் ஆட்சி செய்தது பெருமதிப்பிற்குரிய ஐயா நரேந்திர மோடி. இப்போ நரேந்திர மோடி அவர்கள் வந்து நல்லது செய்தால் அது கெட்டதுன்னு சொல்லக்கூடிய கடமையும் பொறுப்பும் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு இருக்குது. அதே நேரம் காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதா கட்சி மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு பொய்யானது என்று நம்மளால் மறுத்துவிட முடியாது, உண்மைதான். காங்கிரஸ் கட்சி சொல்வது போல கோவேக்சின்கிறதும் கோவிஷீல்டுங்கிறதும் எந்த ஒரு நிறுவனத்தாலையும் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது கிடையாது மனித உயிருக்கு. அதை அவர்களே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து கொரோனாவை பாதுகாப்பதற்கு நம்மளை வந்து தற்காத்துக் கொள்வதற்குன்னு. ஆனால் அந்த கொரோனா ஊசி போட்ட பிறகும் கொரோனா வந்ததுக்கான வாய்ப்பு கூறுகள் நிறையா இருக்குது. அதற்கு உங்கள் கண்ணு முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நானே சான்று. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து மாலத்தீவு என்கிற ஒரு நாட்டிற்கு வந்து வெளிநாட்டிற்கு பயணம் போகிறேன். அங்கே போய் நான் பதினாறு மாதங்கள் நான் வந்து வேலை செய்கிறேன். covishield மருந்து எடுத்துக்கிட்ட பத்து மாதத்துக்கு பிறகு தான் எனக்கு கொரோனா நோய் தொற்றுங்கிறது மாலத்தீவு நாட்டில் எனக்கு வருது. அதன் பிறகு அங்கே வந்து கேட்குறாங்க, நீங்கள் கோவேக்சின் எடுத்தீங்களா இல்லையான்னு. நான் வந்து ரெண்டுமே எடுத்தாச்சுன்னு சொல்லியாச்சு. அதன் பிறகு நீங்கள் வந்து உங்களை பதினைந்து நாட்கள் தற்காத்துக் கொள்ளணும், தனிமையில் நீங்கள் வந்து இருக்கணும், எந்த ஒரு சூழலையும் யாருடையும் பழகிடக்கூடாது, வெளியில் வந்துவிடக்கூடாது, இது ரொம்ப தீவிரமான ஒரு நோய்ங்கிறத நமக்கு அறிவுறுத்தப்படுது. அப்போது நமக்கு இரண்டு முறை இந்த கோவிஷீல்டுங்கிற மருந்து எடுத்த பிறகும் கூட நமக்கு கொரோனா நோய் தொற்று வருது அப்படின்னா இது கொரோனாவை தடுக்கக்கூடிய மருந்தாக நம்மளால் எடுத்துக்கொள்ள முடியலை. அது போட்டாலும் நோய் வரும் என்பது தான் உண்மையான நிலவரம். இதை தமிழ்நாட்டு அரசியலில் ரொம்ப உறக்க ரொம்ப தீவிரமாக பரப்புரை செய்தது, மக்களிடத்துல கொண்டு போனது யாருன்னா நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் நம்ம உயிர் அண்ணன் செந்தமிழ் சீமான் தான். சீமான் அவர்கள் கொரோனா நோய் தொற்று வந்த பிறகு ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலையும் மக்களை சந்திக்கும் போதும் அவர் சொன்னது என்னன்னா, இயற்கை முறையில் உங்களோட உடல்களை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல பலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு ஆரோக்கியம் சார்ந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க, பயிர் வகைகளை எடுத்துக்கொள்ளுங்க, இயற்கை தானியங்களை எடுத்துக்கொள்ளுங்க. மற்றபடி இந்த மருந்தின் மூலியமாக கொரோனாவிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம் என்பது ஒரு நம்ப முடியாத ஒரு தகவல் தான்ங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடையில் சொல்லியிருக்காங்க, பல செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காங்க. அப்போதெல்லாம் ஆட்சியில் இருந்த அதிமுகவை சேர்ந்தவர்களும் அதே மாதிரி அதன் பிறகு புதிதாக பொறுப்பேற்ற திமுகவை சேர்ந்தவர்களும் ஏளனம் செய்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து மிக தவறானது, மக்களோட உயிரோட சீமான் வந்து விளையாடுறாரு, சீமானுக்கு வந்து ஒரு சமூக பொறுப்பே கிடையாது, இந்த மாதிரியெல்லாம் பொய் சொல்லலாமா, கொரோனா ஊசி போடுறதுனால இறந்து போயிடுவாங்கன்னு பொய் பரப்புரை செய்கிறாரு, சீமானை கைது செய்யணும், சீமானை உள்ள அடைக்கணும், சீமான் எப்படி தம்பிகள்கிட்ட கதை சொல்கிறாரோ அதே மாதிரி மக்களோட உயிர்களிடமும் கதை சொல்லி விளையாடுறாரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானுடைய கருத்தை புறந்தள்ளினாங்க. அவரோட கருத்தை மதிக்க வேண்டிய தேவையே இல்லைன்னு சொல்லி வழக்கு தொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட அவருக்கான நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு அதை யாரெல்லாம் சொன்னார்களோ, யாரெல்லாம் ஏளனம் செய்தார்களோ, அதற்கு யாரெல்லாம் அண்ணன் சீமானவருடைய கருத்தை புறந்தள்ளி விட்டு போனார்களோ அவர்கள் அனைவரும் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் உட்காந்துக்கிட்டு மோடி ஏமாத்திட்டாரு, மோடி வந்து நம்பகத்தன்மை இல்லாத ஒரு மருந்தை நமக்கு கொடுத்துட்டாரு, எதிர்காலத்தில் எனக்கு எத்தனை உயிர்கள் போக போகுதுன்னு தெரியலையே, எத்தனை பேருக்கு மாரடைப்பு வரப்போகுதுன்னு தெரியலையேன்னு சொல்லி இன்னைக்கு குத்துதே குடையுதேன்னு சொல்லி இன்னைக்கு உட்காந்து இந்த திராவிட திருவாளர்கள் அனைவரும் உட்காந்து புலம்பிட்டு இருக்கிறான். அன்னைக்கு அண்ணன் சீமான் சொல்லும்போது ஏளனம் செய்ய தோணுச்சு. இன்னைக்கு அதே மோடி அவர்களை வந்து அரசியலுக்காக எதிர்க்கணும்னு சொல்லி தான் செய்த தவறை கூட மக்களிடத்துல செய்ய தெரியாம மூடி மறைத்து இன்னைக்கு அவர்கள் புனிதர் போல வேடம் போட்டுக்கொண்டு இன்னைக்கு சமூக வலைதளத்தில் உருட்டிக்கிட்டு கிடக்கிறானுங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விடயத்தை நம்ம தெளிவுபடுத்தணும். கொரோனா ஊசிங்கிறது போடணும்னு சொல்லி மக்களை வந்து கட்டாயப்படுத்துகிறது அரசு. அதாவது கொரோனா ஊசி போடாமல் யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு வீடு வீடுகளாக போய் மக்கள் நல பணியாளர்கள் வந்து கணக்கெடுக்கிறாங்க. உங்கள் வீட்டில் யார் கொரோனா ஊசி போட்டிருக்காங்க, யார் போடலைன்னு. ஒரு சில இடத்துல வந்து மக்கள் விருப்பப்படலை, அச்சம். ஏன்னா அந்த ஊ இந்த ஊசி போட்டோம் அப்படின்னா நம்மளோட உயிருக்கு எதுவும் பாதிப்பு வந்துருமோ, மாரடைப்பு வந்துருமோ, இல்லை நமக்கு எதனா ஒரு விதத்தில் நம்ம நம்மளோட குடும்பத்திற்கு எதனா ஒரு பின்னடைவு வந்துருமோன்னு சொல்லி எல்லா ஒரு சக சாமானியர்களுக்கும் ஒரு அச்சம் இருந்தது. இது எல்லாம் தாண்டி பலரும் ஊசி செலுத்தி கொண்டாங்க. குறிப்பாக வெளிநாடுகளுக்கு பயணம் செல்லக்கூடிய அனைவருமே கொரோனா ஊசி பண்ணால் மட்டும்தான் அவர்கள் வெளிநாட்டுக்கு பயணம் செய்ய முடியும். தன் குடும்பத்தோட நிலவரம் அப்படி. அதனால் பலரும் அதற்காக துணிந்து வந்து செய்து கொண்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் ஒரு விவாதம் எழுகிறது, மக்கள் வந்து கட்டாயம் செலுத்தி ஆகணும். அப்போ ஆர்டிஐ மூலியமாக, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலியமாக ஒரு மனு கொடுக்கப்படுது, இந்த கொரோனா ஊசியை போடுவதன் மூலமாக உயிருக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்குதான். அப்போது தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொரோனா ஊசியை செலுத்துவது என்பது கட்டாயம் கிடையாது, அப்படி கட்டாயம் செலுத்தினாலும் அது உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது என்கிற பதிலை தகவல் அறியும் உரிமை சட்டம் கொடுக்குது. அப்போது இதன் மூலியமாக என்ன தெரிய வந்துச்சுன்னா, கொரோனா ஊசி போடணுங்கிறத கட்டாயப்படுத்தக்கூடாது என்பது உண்மைங்கிற தெரிய வருது. ரெண்டாவது ஒன்று, அதன் மூலியமாக உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்கிறது உண்மைங்கிறது தெரிய வருது. இதில் பாதிப்படைந்து தவறி போனவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, பிரபல நடிகராக இருந்தவர் தான் விவேக் அவர்கள். விவேக் அவர்கள் வந்து கொரோனா ஊசி செலுத்துகிறாங்க. இரண்டாவது நாள் அடுத்த நாளே அவர்களுக்கு மாரடைப்பு வருது, தவறி போகிறாங்க. அதே போல் இன்னும் பல சினிமா பிரபலங்கள் இறந்து போகிறாங்க. அதே போல் நிறைய அரசியல்வாதிகள் தவறி போகிறாங்க. எண்ணற்ற மாநிலத்தில் இது போன்ற தொடர்ச்சியான உயிர் பலிகள் நடந்து கொண்டு வருது. சக மனிதர்கள் கூட கொரோனா ஊசி போட்டுட்டு வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அவங்களோட உடலுங்கிறது அதற்கு ஒத்துழைக்காமல் மரணம் தழுவுறாங்க. திமுகவில் இருக்கக்கூடிய ஜே அன்பழகன் என்பவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இதே நிலைமைக்கு உள்ளானாங்க. இது எல்லாருக்குமே தெரிந்த விடயம். அன்னைக்கு திமுக ஆட்சியில் கூட அண்ணன் சீமானுடைய கருத்துக்களை இவர்கள் தொடர்ச்சியாக இதே மாதிரி தான் ஏளனம் செய்தாங்க, சமூக வலைதளத்தில் கேலி கிண்டல் செய்தாங்க. இன்னைக்கு அது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எங்களுடைய அண்ணன் சீமான் அன்னைக்கே எச்சரித்தார் என்பதை சொல்லும்போது அவங்களால பதில் சொல்ல முடியாமல் கூனி குறுகி போய் நிற்கக்கூடியதை இன்றைக்கி நம்ம வெளிப்படையாக பார்க்க முடியுது. அப்போ இன்றைக்கி இங்கிலாந்தில் இந்த விவாதம் நடந்திருக்குது, இங்கிலாந்தில் இந்த கருத்து வெளிவந்திருக்குது, இதனால் நம்ம வந்து அச்சப்படணும். அப்போ உண்மையிலே இங்கே கொரோனா ஊசி செலுத்திய அனைவருக்குமே இந்த மாதிரியான பாதிப்புகள் வருமா என்று கேட்டால் வரும் என்று தான் அந்த நிறுவனம் சொல்லி இருக்குது. ஆனால் அது எப்போ வரும், எப்படி வரும், யாருக்கெல்லாம் வரும், எப்பப்பெல்லாம் வரும், இல்லை வந்தாலும் அது உயிரை வந்து இழக்கக்கூடிய நிலவரத்துக்கு போகுமா என்பது இனி வரக்கூடிய ஆய்வறிக்கையின் மூலியமா, இனி வரக்கூடிய தகவலின் மூலியமாக தான் நம்மளால் உறுதிப்படுத்த முடியுமே தவிர இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய தகவல் என்னென்னா அந்த ஊசி செலுத்தியதன் மூலியமாக நமக்கு இந்த மாதிரியான இடையூறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பு எவ்வளோ தூரம் இருக்குது, எப்போ இருக்குதுங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய காலத்தில் நம்ம பார்க்கணும். குறிப்பாக இந்தியாவில் வந்து இது எப்படிப்பட்ட ஒரு அரசியலை திருப்ப பார்க்குறது அப்படின்னா, மோடிக்கு எதிராக திருப்பி காங்கிரஸ் அதன் மூலியமாக ஒரு அறுவடை செய்து விடலாம் என்கிறது போல் அவர்களுடைய ஒரு அரசியல் போய்கிட்டு இருக்குது. ஆனால் இதோட உண்மைத்தன்மை என்னென்னா, அன்றைக்கு நிலவரத்திற்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களும் எல்லா அனைவருமே தான், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருமே நம்ம வந்து நம்மை தற்காத்து கொள்ளணும், நம்ம வந்து கொரோனா ஊசி செலுத்தணும் என்கிற விதமாக தான் அவங்க ஒவ்வொரு தலைவர்களுடைய பரப்புரையும் இருந்தது. எனக்கு கண்ணுக்கு தெரிந்து ரொம்ப தீவிரமாக எதிர்த்தது தமிழ்நாட்டில் அண்ணன் சீமானை தவிர வேறு யாரும் கிடையாது. வெளிப்படையாக சொல்லப்படாது, இதில் எந்த ஒரு மிகைப்படுத்தி சொல்லுதலும் கிடையாது. அண்ணன் சீமான் இன்று வரை கொரோனா தடுப்பூசிங்கிறதை செலுத்தி கொள்ளலை. என்னோட வீட்டில் கூட என்னோட தாயார் வந்து இன்று வரை கொரோனா ஊசி செலுத்தி கொள்ளவில்லை தான். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு அச்சம் இருந்தது, அதனுடைய வெளிப்பாடாக அவங்க வந்து செலுத்தி கொள்ளலை. இப்படி ஒரு உண்மை தெரிந்து அவங்க செயலும் கிடையாது. அந்த ஊசியின் மூலியமாக நமக்கு எதனா ஒரு பின்னடைவு வந்துருமா என்கிற ஒரு அச்சம் தான். இப்படி எண்ணற்ற பேர் ஊசி செலுத்தாமல் இருந்தவர்கள் அனைவரும் இன்னைக்கு வாய் விட்டு சிரித்து கொண்டு இருக்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. நல்ல வேலைப்பா நான் வந்து கொரோனா ஊசி போடலை அப்படின்னு. ஆனால் போட்ட நம்மை போன்றவர்கள் எதிர்காலத்தில் க எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம், ஏதாவது ஒன்று வருமோ போகுமோ அப்படின்னு. அனைத்திற்கும் இந்த மோடிஜியே காரணம், அனைத்திற்கும் இந்த பாரதிய ஜனதா கட்சியே காரணம், அனைத்திற்கும் இந்த நாடே காரணம் என்கிற விதமாக நம்ம ஒரு கருத்தை சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறோம்.